Hi friends, welcome to Kutty Jofina Computer Knowledge. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எம்எஸ் Excel TRUNC formula பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த TRUNC formula எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காலமில் வேல்யூஸ் வந்து எப்படி இருக்குது, டெசிமல் வேல்யூஸில் வந்து அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டெசிமல் வேல்யூஸ் எல்லாத்தையும் வந்து நார்மல் வேல்யூஸ் மட்டும் வேணும், இந்த டெசிமல் வேல்யூஸ் பாயிண்ட் வேல்யூஸ்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னும் போது TRUNC formula எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கொடுத்துருக்க டெசிமல் வேல்யூஸாக இருக்கிற நம்பர்ஸ் வந்து நார்மல் வேல்யூஸாவோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து டூ டெசிமல் வேல்யூஸ் மட்டும் வேணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படி வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த இந்த TRUNC formula வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இப்போ நான் சொல்கிற ஃபார்முலா வந்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. Equal to TRUNC open bracket. இப்போ எந்த செல்லில் இருக்க வேல்யூ வந்து வெறும் வேல்யூஸ் மட்டும் வேணும், டெசிமல் வேல்யூஸ் வேணாம் அப்படின்றீங்களோ அந்த செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபர்ஸ்ட்ல இருக்க செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். அந்த செல்லோடைய அட்ரஸ் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. இப்போ க்ளோஸ் ப்ராக்கெட் டைப் பண்ணிட்டு ஃபைனலாக என்டர் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நார்மல் வேல்யூஸாக வந்து அங்கே வந்து நம்பர்ஸ் வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. அது அப்படியே வந்து லெஃப்ட் மவுஸ் பக்கம்னா ஹோல்ட் பண்ணிட்டு அப்படியே வந்து கீழே வந்து ட்ராக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நார்மல் வேல்யூஸில் வந்து அங்கே வந்து டிஸ்பிளே ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து பாயிண்ட் வேல்யூஸும் வேணும், டெசிமல் வேல்யூஸும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செல்லை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபார்முலா வந்து நமக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். அந்த ஃபார்முலாலே அங்கே ஏ டூன்னு இருக்குல்ல, அந்த செல் அட்ரஸோட கமா வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு எத்தனை டெசிமல் வேல்யூஸ் வேணுமோ அத்தனை நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் two values two decimal values வந்து எனக்கு வேணும். ஸோ கமா டைப் பண்ணிட்டு டூ நம்பர் வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபைனலாக வந்து என்டர் வந்து கிளிக் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேல்யூஸோட சேர்த்து டூ டெசிமல் வேல்யூஸாக அங்கே வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து லெஃப்ட் மவுஸ் பக்கம் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு கீழே அப்படியே ட்ராக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் டூ டெசிமல் வேல்யூஸ் வந்து டிஸ்பிளே ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இந்த வீடியோ மாத்திரம் இல்லாமல் M S Word, Excel, tricks and tips, shortcut keys, இன்னும் மொபைலில் வந்து எப்படி வந்து எம்எஸ் வேர்டு வந்து யூஸ் பண்ணலாம், இந்த வீடியோக்கான லிங்க்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.